ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ என்னென்னா, நம்ம தோட்டத்தில் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. ரசகதலி வாழை போட்டிருந்தாங்க. அதில் கொஞ்சம் அப்படி கண்ணுகளாக இருந்துச்சு. அதெல்லாம் வெட்டி போட்டுட்டு ஒரு மரம் ஒன்று கிடந்துச்சி, உள்ளே வளர்ந்துருந்துச்சி. அதை லைட்டாக வெட்டி வெட்டி போட்டுட்டு அப்படியே தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு தென்னை மரத்தெல்லாம் அப்படியே பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு தோட்டம் பக்கம் போய், அதனால் டைம் கிடச்சிது. அதனால் தோட்டத்துக்கு போயிட்டு வந்தேன் இன்றைக்கி காலையில். நான் நண்பர்களையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். நண்பர்கள் சொன்னாங்க, மோட்ரு ஓடுமா கேட்டாங்க. போய் பார்ப்போம், மோட்ரு ஓடுனா குளிப்போம், இல்லையா இல்லை அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு நண்பர்களோட சுற்றி பார்த்துட்டு தோட்டத்தை ரொம்ப நாளைக்கு அப்புறம் போயிருக்கேன் தோட்டத்துக்கு. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கணும் நம்ம எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.